உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குழந்தை இருக்குன்னு கண்டுபிடிச்சு நான் வெளியே வரும்போது நான் எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாமல் ஊதா நிறத்தில் நான் மாறிட்டேன் சார். என்னோட உடல் மொத்தமும் இந்த குழந்தைய வந்து செத்துட்டதா டாக்டரே சொல்கிறாங்க. நான் நம்பலை. உன்னுடைய அருளால் நீ காப்பாற்றி கொடு, நான் வேல் எடுத்துட்டு நடந்தே வர்றேன். முருகன் திருவிளையாடல் ஆரம்பிக்குது சார். முகம் தெரியாத மனிதர்களுடைய ஆசீர்வாதத்தால் விடிய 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 நான் என்னுடைய அந்த ஊதா நிறம் இறங்கி நான் பழைச்சிடுறேன் சார். இந்த ஜோதிடத்துறைக்குள்ள நான் ஈர்க்கப்படுறேன். நான் சில விஷயம் சொல்றேன் மக்களுக்கு, என்னுடைய நட்பு வட்டங்களுக்கு, அது பளிச்சிடுது. இதை பார்த்து எனக்கு மீடியாக்குள்ள அழைப்புகள் வந்து அதன் மூலமாக தான் நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்றாங்க.
ஒரு பிரச்சனைன்னு ஜோதிடர்கிட்ட வர்றாங்க. ஜோதிடர் வந்து அவர் வாழ்க்கையை எப்படி மாற்றி அமைக்க முடியும்?
ஒருத்தர் நம்மளை பார்க்க வர நேரத்தை வச்சே நம்ம வந்து கட்டம் போட்டுடலாங்கய்யா. இந்த நேரத்தில் அவங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் இந்த நேரத்தில் இந்த க்ஷணத்தில் நானும் அவங்களும் சந்திச்சுக்கணும் பேசிக்கணுங்கிறது முன்பே எழுதப்பட்ட விதி. எங்கே போனால் எத்தனை மணிக்கு சேர்த்தா எந்த நேரத்தில் அவங்க பண்ணுனா அவங்க வெற்றி அடையலான்றது நான் க்ளீனாக ரூட் மேப் போட்டு கொடுத்துட்டோன்னே. ஆனால் அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம்னா நாங்கள் அதுதான் இன்னும் இந்த விஷயத்துக்கு இப்போ ஃபோன் பண்ணுறோம். அண்ணனுக்கு வேறு பிரச்சனை வந்தால் தான் சொல்லுவாருன்றாங்க. நம்ம கேட்கவும் முடியலையே. எப்போ இது ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு கிடச்சிருமான்லாம் கேட்டு போகிறோம். ஆன் the வேலே கால் பண்ணிட்டீங்கண்ணா.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். ஆன்மீகத்தில் உங்கள் தேடல் தேவை ரெண்டையும் இந்த Aadhan Aanmeegam பூர்த்தி செஞ்சுட்டு வருது. நீங்கள் தேடி தேடி போய் அலைந்தாலும் இது மாதிரி நிகழ்ச்சிகளை பார்க்க முடியாது. மிகச்சிறந்த ஜோதிடர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி உங்களான தேவைகளை நிறைவேற்றிட்டு வருது இந்த Aadhan Aanmeegam. இன்றைக்கி நம்ம யாரை சந்திக்க போகிறோம்? ஜோதிடர்கள் நிறைய பேரை பார்த்துட்ருக்கோம், அவர்களுடைய அனுபவத்தை கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நாம் சந்தித்த ஜோதிடர்கள் நமக்கான பலன்களை தந்திருக்காங்களா அப்படின்னா நிறைய பேர் சொல்கிறாங்க ஓகே தாங்க அப்படின்னு. நிறைய பேர் நான் தேடிக்கிட்டு தாங்க இருக்கேன், எனக்கு இன்னும் ரிசல்ட் கிடைக்கலங்க. அந்த ரிசல்ட் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு தீர்வு தான் இந்த நிகழ்ச்சி. ஆம் நேயர்களே, ஜோதிடத்தில் தனக்கான தனித்திறமையை கொண்டு துல்லிய பலன்களை வழங்கி கொண்டிருக்கும் அதிர்ஷ்ட ஜோதிடர் akil siddharth அவர்களை இன்றைக்கி நம்ம சந்திக்க போகிறோம். 360 டிகிரியில் உங்களோட ஜாதகங்களை கணித்து உங்களுக்கு முழுமையான தீர்வை வழங்கி கொண்டிருக்கிறார். அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்போம். ஜோதிடர் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நீங்களும் சேனல் உங்களுக்கு புதிதில்லை, நேயர்களுக்கு ஜோதிடம் அப்படிங்கிறதும் புதிதில்லை. ஜோதிடர்கள் வந்து எல்லாருமே தனக்குத்தானே ஜோதிடர் ஆகிட்டுருக்குறாங்க. சனி பயிற்சி அப்படி தான் இருக்கும், குரு பயிற்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க.
ஆமாம்,
நான் உங்களோட பயணித்து தான் அந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்தேன். ஏன்னா நீங்கள் சில ஜோதிடர் வந்து நம்ம அனுபவித்து பார்த்தா தான் நேயர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுன்ட்டு.
கண்டிப்பாக,
வியக்கத்தக்க விஷயங்கள் நிறைய நடந்துட்டுருக்கு. ஆனால் நீங்களா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் அது சாதாரணமாக சைலண்டாக தான் இருக்கீங்க. உங்களோட விஷயங்கள் பேசப்படுது.
நிச்சயம்.
ஆன்மீகத்துக்கும் உங்களுக்கு உண்டான தொடர்பு, உங்கள் வாழ்வில் நடந்த அதிசய அனுபவங்கள்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சொல்லுங்க.
முதல்ல Aadhan Aanmeegam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். என்னுடைய ஒரு பணிவான கருத்து என்னன்னாங்க ஐயா, எந்த ஒரு துறையும் அந்த துறை தான் ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறதே தவிர நாம் எந்த துறையும் தேர்ந்தெடுக்கிறது இல்லைங்கய்யா.
ம். சரி சரி.
இப்போ நம்ம இந்த அறைக்குள்ளேயே நம்ம படித்தது வந்து ஒரு படிப்பாக இருக்கும். ஆனால் ஒரு துறையில் நம்ம இயங்கிட்டு இருப்போம்.
ஆமாம் ஆமாம்.
90% மேலே இதுதான் நிலைங்கய்யா.
ஆ.
ஒரு 10% தான் அவங்க ஒன்றை நேசித்து ஒன்றை படித்து அதே துறையிலே இருப்பாங்க.
எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா நிறைய பேர் இந்த பிஇ படித்தவங்கள சொல்லுவாங்க.
ஆமாங்கய்யா,
பிஇ முடிச்சுட்டு ஸ்விக்கியில் வேலை பார்க்குறான், பிஇ முடிச்சுட்டு ஓலா ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம். அதே போல் பிஇ முடிச்சுட்டும் வேற ஒரு துறைகளில் மிகப்பெரிய உயரங்கள்லையும் இருக்கிறாங்க.
சம்மந்தம் இல்லாத வேற ஒரு துறையில்.
பிஇ முடிச்சுட்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸாகவும் இருக்காங்க.
ஆஹா.
ஏன்னா ஏன் நான் இந்த அரசாங்கத்துறையை சொல்கிறேன்னா, இன்னைக்கு எனக்கான பிரசன்னமே வந்து நம்ம சூரியனை பற்றி பேசணுங்கிறது தான் பிரசன்னம்.
நான் சாதாரண உதாரணம் சொல்கிறேன், நீ உச்ச உதாரணத்தையும் சொல்லிட்டீங்க.
ஆமாங்கய்யா.
ரெண்டும் நடக்குன்றத.
பொதுவாக வந்து எந்த ஒரு படிப்பு படித்தவங்களையும் நம்ம குறைத்து சொல்கிறத விட அதில் இருக்க நிறைகளையும் நம்ம சொல்லணும். பிஇ மெக்கானிக்கல் படிச்சுட்டு மெக்கானிக்கலையே வந்து செலக்டிவ் பேப்பரை எடுத்து ஆப்ஷனல் பேப்பரை எடுத்து அதை எழுதி ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸாக மாறுறாங்க இல்லையா?
சூப்பர்.
ஸோ இன்ஜினியரிங் படித்து நல்ல நிலையிலே இருக்கிறாங்க. எல்லா இன்ஜினியர் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நல்ல எதிர்காலமும் இருக்குது சார்.
நிச்சயம் நிச்சயம்.
நீங்கள் கேட்ட கேள்வி இந்த ஆன்மீகத்துறைக்குள்ளே வந்து தெய்வ அனுகூலம் இருக்குது அப்படிங்கிறத நான் பரிபூர்ணமாக நம்புகிறேங்கய்யா. செய்யும் தொழிலே தெய்வம்.
ம்
எந்த ஒரு தொழிலுமே உயர்வானது தான்.
ம்
கடவுளோட அனுகிரகத்தோடு தான் நீங்கள் எந்த ஒரு தொழிலையும் செய்வீங்க சார்.
ம்
அப்போது நான் படித்தது, நான் கல்வி கற்றது எல்லாமே வேற ஒரு துறைகளில் தான்.
ம்
இந்த ஆன்மீகத்துறை, இந்த ஜோதிடத்துறை, அது என்னை தேர்ந்தெடுத்து கொண்டதை தான் நான் நினைப்பேன்.
ம்.
அதுதான் உண்மையும் கூட.
சரி.
இன்னி வரைக்கும் என் பிறந்த நேரத்தை யாருமே சரியாக கணிக்க முடியலைங்கய்யா. அதுக்கு காரணமும் இருக்குங்கய்யா.
ம் ம்.
நான் செத்து பிழைத்தவன்.
ஓ.
நான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரெட்டை குழந்தை சார்.
ஆ.
எனக்கு அண்ணன், அதுக்கப்புறம் நான்.
ம்.
எங்கள் அம்மாவே என்ன சொல்லுவாங்கன்னா, நீ இலவச இணைப்புடா அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs>
சவலை பிள்ளைகள் மீது ஒரு தனிப்பிரியம் அம்மாக்களுக்கு இருக்கும்.
ஆ ஆ
பிள்ளைங்க அப்போ எங்கள் அம்மா என்ன தூக்கி தூக்கி வச்சுப்பாங்களாம்.
ஆ.
ஏன்னா இவன் வந்து செத்து பிழைச்சவன், இவன் நல்லா வந்துடணும் நல்லா வந்துடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பாங்க சார்.
ம் ம் ம்
எங்கள் அண்ணன் மேலும் அதிக அன்பு உள்ள கொண்டவங்க தான் எங்கள் பேரண்ட்ஸு. பட் இருந்தாலும் என் மீது இவன் செகண்டாக பிறந்தவன், செத்து பிழைச்சவன், நல்லா வந்துடணுன்ற எண்ணம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுனால என்னமோ எங்கள் அம்மா அப்பாவோடைய ஆசீர்வாதத்தால், கடவுளுடைய அனுகிரகத்தால் இப்போ நான் நல்லா இருக்கேங்க சார்.
ம் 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 ம்
என்ன நடந்தது அப்படின்னாங்க சார், என்னுடைய பிறப்புல இருந்தே கடவுள் என் கூட பயணிச்சுக்கிட்டு இருக்காரு நான் உணர்றேங்க ஐயா.
ம். ஆ.
ஏன்னா மருத்துவர்களை கைவிட்ட பிள்ளை நான்.
முடிஞ்சிருச்சுன்ட்டாங்க.
முடிஞ்சிருச்சு, நீங்கள் இதை வந்து இங்கிலீஷில் சொன்ன டிஸ்போஸ் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் பிறக்கும் போதே எங்கள் அம்மாவுக்கு முதல்ல ஒரு பையன் பிறந்துட்டாரு.
ஆ ஆ.
அப்போது நான் பிறந்த காலகட்டத்தில் ஒரு 30 வருடங்களுக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ இந்த இரட்டை குழந்தைகள் ஸ்கேனிங் இதெல்லாம் வந்து அவ்வளோ பிரபலம் இல்லைங்கய்யா.
கிடையாது கிடையாது.
ஆனால் ஒரு குழந்தை பிறந்தோடனே அவங்க எல்லாம் சந்தோஷமாயிட்டாங்க. ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா எங்கள் அப்பாலேருந்து மற்றவங்கள தாத்தா பாட்டி, எங்கள் தாத்தா பாட்டிலாம் இருக்கிறாங்க.
ம்
ஒரு குழந்தை பிறந்துருச்சு, முடிச்சுட்டாங்க. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு மட்டும் வயிறு வலிச்சிட்டு இருக்கு.
ஆ.
எங்கள் அம்மா சொல்கிறாங்க எனக்கு வயிறு வலிக்குதுன்னு. அப்போ அங்கே இருக்க செவிலியர்கள் சொல்கிறாங்க இயல்பாக வயிறு வலிக்க தான் செய்யுமான்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க சார். இதனால் அடுத்த 5 நிமிடத்தில் வெளிவர வேண்டியதுன்னா 25 நிமிடம் நான் வந்து தாமதிக்கப்படுறேன்.
ஓ!
கடைசியில் குழந்தை இருக்குன்னு கண்டுபிடிச்சி நான் வெளியே வரும்போது நான் எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாமல் ஊதா நிறத்தில் நான் மாறிட்டேன் சார். என்னோட உடல் மொத்தமும் ப்ளூ கலரில் மாறிடுச்சு.
ஓ!
அப்போது டாக்டர்கள் பார்த்துட்டு இந்த மாதிரி வந்ததுன்னா பிழைக்கிறது கஷ்டம், நீங்கள் வந்து இதை அப்புறப்படுத்துறது நல்லது, இந்த குழந்தை வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
எங்கள் அம்மாவுக்கு வந்து கண் கலங்குறாங்க, கண்ணீர் விடுறாங்க.
ம்.
எங்கள் அப்பாவும் வந்து செய்வதெரியாம அப்படியே பரிதவிச்சு நிற்கிறாங்க. அப்போது என்னுடைய அம்மாவை பெற்ற தந்தை தாத்தா திரு கணேசன் அவர்கள், அவர் ஜோதிடத்தின் மீதும் ஆன்மீகத்தின் மீதும் மிகப்பெரிய நம்பிக்கை உள்ளவர்.
ஆ, தாத்தா. ம். ம்.
அவருமே வந்து ஜோதிடர் தான், அவருமே ஒரு ஆன்மீகவாதி தான். பழனி பாத யாத்திரைக்கெல்லாம் குருசாமியாக இருந்து வாழும் காலம் முழுவதுமே அவர் வந்து குருசாமியாக வந்து பல பேரை வந்து பழனி யாத்திரை கூட்டு போன ஒரு மிகப்பெரிய முருக பக்தர்.
பூர்வீகம் எங்கங்கய்யா உங்களுக்கு?
எனக்கு மதுரைங்கய்யா.
மதுரை. ஆ.
அப்போது அவர் முருக பக்தருங்கய்யா.
ஆ.
பழனி மலைக்கு இருந்தும் போயிட்டு இருக்காரு, பெரிய டீமை கூப்பிட்டு போகிறவர்.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, அவருக்கு 5 குழந்தைகள் சார்.
ஆ. ஆ.
அதில் எங்கள் அம்மா தான் முதல்ல கல்யாணம் பண்ணுறாங்க, மிச்சம் 4 பேர் கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறாங்க.
ஓ! ம்.
என் குடும்பத்துலேருந்து முத முதல்ல கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்கிற ஒரு என்னுடைய மூத்த பொண்ணு, அவளுக்கு இன்னொரு குழந்தை வந்து இருக்குது.
ம்.
அதை இப்படி வந்து நீ பண்ணலாமா? ஒரு குழந்தை பிறந்த சந்தோஷத்தை வந்து நாங்கள் அனுபவிக்கணும் இல்லையா?
ம்.
முருகா, இந்த குழந்தைய வந்து செத்துட்டதா டாக்டரே சொல்கிறாங்க, நான் நம்பலை.
ம். ம். ம்.
இது என் பேரனை, என்னோட 2வது பேரனை காப்பாற்றி கொடு, அவன் என்றைக்கும் உனக்கு அடிமையாக இருப்பான், நானும் அடிமையாக இருப்பேன், எங்களுக்கு இந்த குழந்தைய மட்டும் காப்பாற்றி கொடு, உன்னுடைய அருளால் நீ காப்பாற்றி கொடு, நான் வேல் எடுத்துட்டு நடந்தே வர்றேன் என் பேரனுக்காக அப்படின்னு வேண்டுறாரு சார்.
ம். ஓ! ஆ. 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 ஒரு நடப்பாதையில வேல் எடுத்துட்டு வரேன்னு வேண்டிக்கிறாங்க.
நடந்தே எங்கள் ஊர்ல இருந்து நடந்தே பழனிக்கு வேல் எடுத்துட்டு வர்றேன், எல்லா விரதமும் நான் கடைப்பிடிக்கிறேன், என் பேரனை காப்பாற்றி கொடுத்துரு, நான் உனக்கு என்றைக்கும் அடிமையாக இருப்பேன், என் பேரனும் உனக்கு அடிமையாக இருப்பான், என் குடும்பமே உனக்கு அடிமையாக இருக்கும்.
ம். ஆ. ம்.
அப்படி தாங்க வேண்டணும்.
ம்.
தன்னை மொத்தமாக கடவுள்கிட்ட சரணடையணுங்கய்யா.
சரணாகதி. ம்.
படித்த மருத்துவர்களே கைவிட்ட நிலையில எங்கள் அப்பாவும் வந்து போராடுறாரு, என் பிள்ளையை காப்பாற்றிடணுன்ட்டு.
ஆ.
எல்லாருமே வேண்டிக்கிறாங்க, முருகனுக்கு வேண்டிக்கிறாங்க.
ம்.
எங்கள் ஊரில் ஒரு முருகன் கோயில் இருக்குது.
ம்.
எங்கள் அம்மாச்சி, அதாவது எங்கள் அம்மாவை பெற்ற அம்மா, எல்லாருமே வேண்டிட்டாங்க எங்கள் குழந்தைய காப்பாற்றி கொடுங்க. இதில் என்ன காமெடி, எங்கள் அண்ணன் வந்து கேட்பாரட்டு போயிட்டார், அவர் எங்கே இருக்காரு, யார் அவரை குளிப்பாட்டுறாங்கன்னு எல்லாரோட கவனமும் போயிடுச்சு. இன்றைக்கும் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எல்லாரோடைய கவனத்தையும் பிறப்புலேயே திருப்பண வேண்டாம் அப்படின்ட்டு. முருகன் திருவிழாவில் ஆரம்பிக்குது சார்.
ஆ.
கரண்ட் கட் ஆயிடுச்சு. மெழுகுவர்த்தி ஏற்றி எனக்கு மூச்சு இருக்கா என்னன்றது செக் பண்ணுறாங்க சார். சின்ன சின்ன பேப்பரை கிழிச்சு என் நெஞ்சு மேலே போடுறாங்க, ஏறி இறங்குறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விடிய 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 அந்த ஊதா நிறம் அப்படியே மெல்ல இறங்குது.
ஆ.
டாக்டர்ஸ் கை விட்டுட்டு கிளம்பிட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு பார்க்குற சங்கடமாக இருக்குது. ஒரு குழந்தை வந்து நம்ம கண்ணு முன்னாடியே இறக்க போகுதே, இந்த பேரண்ட்ஸ் வந்து மனசு கேட்காம இதை டிஸ்போஸ் பண்ணாமல் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்றத மனசு கேட்காம அவங்களுமே வேண்டிட்டு போயிட்டாங்க.
ம். ம். ஆ.
அவங்களும் அதான் சொல்கிறாங்க, நீங்கள் முருகனுக்கு வேண்டியிருக்கீங்க, நாங்களும் கடவுள் இல்லை, நாங்களும் டாக்டர்ஸ் தான், இந்த குழந்தை நல்லா வந்துடணுன்றத எங்களோட பிரியமும் கூட, அடுத்தடுத்த கேஸ் இருக்கணும், நாங்கள் கிளம்புறோம், நாங்களும் முருகனை வேண்டிக்கிறோம்னு சொல்கிறாங்க சார்.
ஆ. ம். ம். ம்.
இதில் ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இன்றைக்கும் என்னோட ஊருக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் சார்.
ம்.
2 குழந்தை பிறந்திருக்கு, ரெட்டை குழந்தை, ஆண் குழந்தைகள் பிறந்திருக்கு. அதில் ஒரு குழந்தை சாக கிடக்குன்னு சொன்ன உடனே சும்மா அந்த தெருவில் நின்னவங்க, அந்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணவங்க எல்லாரும் உள்ளே வந்து பார்த்து, என் முகம் என்ன யாருன்னு தெரியாதவங்க, என் குடும்பத்தை யாருன்னு தெரியாதவங்க, யாரோ எவரோ செவி வழியாக கேள்விப்பட்டு வந்தவங்கலாம் முருகனுக்கு வேண்டுறாங்க சார்.
ம். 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 செவி வழியா கேள்விப்பட்டு. ம்.
முருகனுக்கு வேண்டிருக்கீங்க, நாங்களும் வேண்டுறோங்க, இந்த புள்ள காப்பாற்றினா நாங்களும் பழனிக்கு போகிறோங்க.
ம். ம்.
அந்த காலத்தில் அப்படிதாங்க சார் அன்பான மனிதர்களாக இருந்திருக்காங்க. ஒரு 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 அம்மா, ஒரு பெண்ணுக்கு வந்து 2 குழந்தை பிறந்திருக்கு, அது ஒரு குழந்தை சாக கிடக்கு, எல்லாரும் வேண்டுதல் வைக்கிறாங்க சொந்தக்காரங்க, நம்மளும் வைப்போம், நம்மளுடைய பிரார்த்தனை சேர்ந்து வரட்டும்.
ம். ம்.
அப்போ முகம் தெரியாத மனிதர்களுடைய ஆசீர்வாதத்தால் விடிய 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 நான் என்னுடைய அந்த ஊதா நிற இறங்கி நான் பழிச்சிடுறேன் சார்.
ஓ!
சத்தியமான உண்மை, அன்று யாரெல்லாம் வேண்டுனாங்களோ, நான் ஏப்ரல் மாதம் பிறந்தவன், அடுத்த தைப்பூசத்துக்கு யாரெல்லாம் வேண்டாங்களோ, முகமே தெரியாதவர்கள் எல்லாருமே வேண்டுதல் வச்சதுக்காக அங்கே வந்து எங்கள் ஐயா தான் அனுப்பவும் குருசாமி ஐயா உங்க பேரனுக்காக வேண்டாம், நீங்கள் தான் அவங்க அப்படின்னு அன்னைக்கு அறிமுகமானவங்க.
ம். ஆ.
இன்னைக்கும் நான் ஊருக்கு போனா, டே நான் வச்ச வேண்டுதலை பழைச்சவன்டா நீ, முருகன் அடிமைடா நீனு, ஒழுங்கா இருக்கணும், பொய் பேசக்கூடாது, உண்மை பேசணும் அப்படிலாம் சொல்லி என்னை கலாட்டா பண்ணுவாங்க.
ஆ.
இன்றைக்கும் நான் அந்த ஊருக்கு கடமைப்பட்டிருக்கேன்.
ஆ.
அப்படி முருகனுடைய அருளை வந்ததுனால நான் ஜோதிடம் கற்றுக்கிட்டு அதை வந்து ஒரு ப்ரொஃபஷனாக எடுக்கிற ஐடியாவில் இல்லை. எனக்கு தெரிந்தவர்கள் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நண்பர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன், முறைப்படி ஜோதிடம் கற்றுக்கிட்டேன்.
ஆ. ஆ.
எங்கள் தாத்தாவோட வழியில தான் நான் ஆன்மீகத்துக்கும் ஜோதிடத்துக்கும் போகிறேன். எங்கள் தாத்தாவோட சேர்ந்து நான் 2 முறை பழனிக்கு பாத யாத்திரையும் போயிருக்கேன்.
ம்.
அப்பா அவர் சொன்ன விஷயங்கள், அப்புறம் கற்றுக் கொடுத்த விஷயங்கள் தான் இன்றைக்கும் எனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
ம்.
இந்த ஜோதிடத்துறைக்குள்ள நான் ஈர்க்கப்படுறேன்.
ம்.
நான் சில விஷயம் சொல்கிறேன் மக்களுக்கு, என்னுடைய நட்பு வட்டங்களுக்கு, அது பளிச்சிடுது.
ம். ம்.
நான் என்ன சொன்னது பழிக்குது.
ஆ.
பழிக்க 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 ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி சோஷியல் மீடியாஸில் என்னை பற்றி என் மூலமாக பலனடைந்த நண்பர்களும் என்னுடைய அன்பர்களும் எழுதுறாங்க.
உங்கள இழுத்துக்கிட்டு வரப்பட்ட நீங்க. நீங்களா வந்து விரும்பி விழுவல.
ஆமாங்க, எனக்கு இந்த சோஷியல் மீடியாவுடைய தாக்கமோ அது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் எதுவுமே எனக்கு தெரியாதுங்கய்யா. நான் கற்றுக்கிட்ட கலை மூலமாக சில பேருக்கு நான் வழிகாட்டினேன், அது நடந்துருச்சு. அவங்க ஒரு நன்றி கடனாக அதை எடுத்துகிட்டு வந்து அங்கே போஸ்ட் பண்ணுறாங்க ஐயா.
ம்.
இதை பார்த்து எனக்கு மீடியாவுக்குள்ள அழைப்புகள் வந்து அதன் மூலமாக தான் நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்றாங்க ஐயா. அப்போ இது முருகனால் கடவுளால் நான் வழி நடத்தப்பட்டு வந்து சேர்ந்த இடம் ஐயா.
கடவுள் உங்கள காப்பாத்துனது பல பேர காப்பாத்துறதுக்கு உண்டான வரத்தோட தான் காப்பாத்திருக்கிறார்.
அது எனக்கு அது முருகன் இட்ட ஆணை, அவர் இட்ட கட்டளை.
ம்.
டேய், நான் உன்னை காப்பாத்துனது உன் குடும்பத்துக்காக இல்லை, பல குடும்பங்களுக்கு நீ வழிகாட்டணும், அவங்கள வாழ வைக்கணும், அவங்களுக்கு ஒளியேற்றணும், இதுக்காக தான் உன்னை பொழைக்க வச்சு.
ம். ம்.
நீ செத்த வந்தா இன்னி வரைக்கும் நான் எத்தனை மணிக்கு ஜன்னமானேன்னு யாருக்குமே தெரியாது சார்.
ஆ.
ஆமாங்க.
கடவுளுக்கு மட்டும் தெரியும்.
எதை சொல்கிறது? நீங்கள் அம்மா வயிற்றுலேருந்து வெளியில் வந்தது சொல்கிறதா, மூச்சு வந்தது சொல்கிறதா, ஒரு நாள் பூரால இருந்திருக்கீங்க நீங்கள்.
ஐயா, இன்னைக்கும் என் ஜாதகத்தை பார்க்காத ஜோதிடர்கள் இல்லை. அவங்க எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இது வந்து இந்த ஜாதகப்படி நீ வேற என்னவோ பண்ணிட்டு இருக்கணும், ஆனால் நீ வேற ஒன்று பண்ணிட்டு இருக்க. அப்போ இது இந்த ஜாதகம் வந்து பேருக்கு வச்சுக்கோ, வச்சுக்கோ, இதான் ஜாதக ராசின்னு.
ம்.
பட் நீ கடவுளால் இயக்கப்படுறப்ப நீ எப்போ உயிர் உனக்கு வந்துச்சுங்கிறது உனக்கும் தெரியாது, டாக்டருக்கும் தெரியாது, உங்கள் அம்மாவுக்கும் தெரியாது, அப்பாவுக்கும் தெரியாது, கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். நீ கடவுளோட நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, நீ கடவுளால் இயக்கப்படுறவன்னு சொல்லி சால்வ் பண்ணிட்டாங்க ஐயா.
அருமாங்க. அதுலேருந்தே நான் வந்துடுறேன். இப்போ ஒருவன் பிறக்கும் பொழுது எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுறது.
ஆமாங்கய்யா.
இவன் என்னவாக போகிறான், இப்படியெல்லாம் இருப்பான், இதை தாண்டி தான் வருவான்றது. ஒரு பிரச்சனைன்னு ஜோதிடர்கிட்ட வர்றாங்க. ஜோதிடர் வந்து அவர் வாழ்க்கையை எப்படி மாற்றி அமைக்க முடியும்?
ஐயா ஒரு விஷயங்கய்யா, கிரகங்கள் தான் நம்ம இயக்குதுங்கய்யா.
ம்.
ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள், அதனோட பலனை வந்து நேரடியாக அனுபவிக்காதவர்கள், இல்லை அவங்க என்ன பண்ண, நாங்கள் தான் இயக்குறோம், நான் தான் உழைக்கிறேன், நான் தான் சம்பாதிக்கிறேன், நான் பண்ணுறேன், இதில் வந்து ஜோதிடம் எங்கே வந்துச்சுன்னு கேட்பாங்க. அது அவங்களுடைய அறியாமை தான்.
இன்னொரு குரூப் இருக்காங்க, தேவையில்லாத ஜோதிடர் அணுகி அவரால் பாதிக்கப்பட்டு ஜோதிடமே பொய்ன்னு சொல்லிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க.
ஆமாம், அதுவும் இருக்குங்கய்யா, அதையும் நம்ம ஒத்துக்கணும்.
ம்.
அதுவுமே அவங்களுக்கு கர்மா தான், யாரை போய் சந்திக்கிறாங்கன்றது தான்.
ஆமாம். ஓ, உங்களை சந்திக்கிறதுக்கும் கர்மா நேர்கோட்டில் வரணும்.
ஆமாங்கய்யா, நான் உறுதியாக நம்புகிற விஷயம், நான் அனுபவித்து கொண்டிருக்கிற அன்றாட விஷயம், கிரகங்கள் தான் நம்மளுடைய அன்றாடத்தை நிகழ்த்துகிறது.
ம். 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 ம்.
கிரகங்கள் தான் நம்மை ஆள்கிறது. சூரிய ஹோரையில் நம்ம வந்து பேச ஆரம்பிச்சோங்கய்யா.
ம்.
சூரிய ஹோரையில் பேச போகிறோம் அப்படின்றப்ப எனக்கு ஒவ்வொன்றையும் நான் பிரசன்னத்தின் மூலமாக தான் நான் செயல்படுத்துவேன்.
ஒவ்வொரு இந்த ஒளிப்பதிவுக்கும் உங்களோட பிரசன்னத்தில் கொண்டு வந்துடும். ஆ, சரி.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. ஆக்சுவலி வந்து நம்ம வந்து வேற ஒரு ஹோரையில் கிளம்பணும், பட் வேற ஒரு ஹோரையில் வந்து சேர்ந்தோம். ஆனால் ஆரம்பிக்கும் போது சூரிய ஹோரை வந்துருச்சு.
ம்.
அப்போது எப்போவுமே எந்த ஒரு நேர்காணலுக்குமே நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரேன். இதயத்திலிருந்து நேரடியாக மனம் திறந்து பேசுறதுனால இங்கே என்ன இருக்கோ அதை பேச போகிறோன்றனால ப்ரிப்பரேஷன் இல்லாமல் தான் வருவேன்.
ம். ம்.
இப்போ எனக்கு ஓகே, அரசியல் பற்றி பேசலாமா இல்லை சூரியன் சம்மந்தப்பட்டு பேசலாமா இப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெண் குழந்தை வந்து நமக்கு வந்து சாக்லேட் கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
எனக்கு பிறந்த நாள் அப்படின்னு.
ம்.
அப்போது எனக்கு நல்ல நல்ல சகுனமாக பட்டுது.
ம்.
ஆஹா, நம்ம ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது இனிப்போட ஆரம்பிக்கிறாங்களே, ஸ்வீட் எடு கொண்டாடுன்ற மாதிரி அவங்க கொடுத்த சாக்லேட்டும் அதுதான்.
ஸ்வீட் ஐடு கொண்டாடு. ம்.
அப்போ எப்போவுமே யார் என்னுடைய லைஃப்பில் உள்ளே வந்தாலும் அவங்களுடைய பேர் கேட்பேன்.
ம்.
அந்த பொண்ணு வந்து உதயாஸ்ரீ என் பேர் அப்படின்றாங்க.
ம்.
உதயாங்கிறது சூரியனை குறிக்கும், ஸ்ரீங்கன்னா சுக்கிரனை குறிக்கும், சூரியன் சுக்கிரன். அப்போ நம்ம பேச ஆரம்பிச்சதும் சூரிய ஹோரையில் எனக்கு மனசில் தோன்றதும் சூரியனை பற்றி பேசலாம் அப்படிங்கிறதும், அந்த பொண்ணும் வந்து சூரியனுடைய பேர் கொண்டு உள்ளே வர்றாங்க. அப்போ இதெல்லாம் இன்னைக்கு அந்த பொண்ணை நான் பார்க்கணும், அவங்ககிட்ட இனிப்பு வாங்கணும், அவங்க எனக்கு இனிப்பு கொடுக்கணும். ஒரு சுக்கிரன் கையிலேருந்து எனக்கு இனிப்பு, சுக்கிரன் கையிலேருந்து சுக்கிரனே கிடைக்குது. பெண்,
இன்னைக்கே வேற நேரத்தில் ஒளிப்பதிவு போட்டிருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்காது.
ஆமாம், அந்த பொண்ணு அடுத்த வேலைக்கு போயிருப்பாங்க. கரெக்டாக நம்ம உட்காரும்போது அவங்க எனக்காகவே ஸ்வீட் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. அதுவும் பிறந்த நாள், ஒரு சுப நிகழ்ச்சி. அப்போ இதெல்லாமே வந்து நல்ல சகுனம்.
அப்போ ஒருத்தர் வந்து கஷ்டம்னு வர்றாங்கன்னா அவங்களுக்கு பிராப்தம் இருக்கும்போது தான் வருவாங்க.
ம். ம்.
ஒருத்தர் நம்மளை பார்க்க வர நேரத்தை வச்சே நம்ம வந்து கட்டம் போட்டுடலாங்கய்யா.
ம்.
இந்த நேரத்தில் அவங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் இந்த நேரத்தில் இந்த க்ஷணத்தில் நானும் அவங்களும் சந்திச்சுக்கணும் பேசிக்கணுங்கிறது முன்பே எழுதப்பட்ட விதி.
ஓ!
ஒருத்தர் கால் பண்ணும் போதே அவங்க என்ன நேரத்தில் சட்டை போட்டிருக்கலாம், அவங்க என்ன நேரத்தில் உடை அணிஞ்சிருக்கலாம், அவங்க பக்கத்தில் என்ன நிறம் இருக்கும், அவங்க என்ன ராசி, என்ன நட்சத்திரம், இது எல்லாத்தையுமே சொல்ல முடியும். அவங்க அசந்து போவாங்கய்யா.
ம்.
நம்ம வந்து இந்த கலையை கரெக்டாக நம்ம படித்து வச்சுருந்தோம், கரெக்டாக நம்ம தெரிஞ்சு வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி அவங்க கிட்ட நம்ம நம்பிக்கையை விதைக்கலாம்.
ம்.
அவங்க எனக்கு அப்பாயின்மெண்ட்னு ஃபோன் பண்ணும் போதே, அம்மா நீங்கள் இந்த ராசியான்னு கேட்டால், சார் நான் அந்த ராசி தான் அப்படின்வாங்க.
ம்.
இந்த நிற உடை அணிஞ்சிருக்கேன், ஆமாம் சார் அந்த நிற உடை அணிஞ்சிருக்காங்கன்றப்போ இவர் நம்பலாமா வேண்டாமா, இவரும் நம்மளை ஜோதிடத்தில் வந்து ஏதாவது தப்பாக வழிகாட்டி இப்படி ஏதாவது ஒரு அபிப்பிராயத்தில் ஃபோன் பண்ணால் கூட அவங்க எங்கேயோ இருந்து கால் பண்ணும்போது நம்ம எங்கேயோ இருந்து கால் பண்ணும்போது இதை சொல்லும் போது, ஆஹா நம்ம சொல்லாமலே அவர் கண்டுபிடிச்சிட்டாருல்ல அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
ம். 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 இவர்ட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறதுனால தானே.
ஆமாம், அதுக்கப்புறம் சந்தோஷமாக அந்த அப்பாயின்மெண்ட்டை போடுவாங்க.
ம்.
நம்மக்கிட்ட பார்க்கும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்ல எடுத்து எடுத்து சொல்ல சொல்ல அவங்களுக்கு அப்படியே ரொம்ப பூரிப்பாயிடும்.
ம்.
அப்போ இது வரைக்கும் அவங்க ஜோதிடத்தின் மீது வச்சிருந்த கற்பிதங்கள் தவறான கற்பிதங்களாக இருந்ததுன்னா அது எல்லாமே வேனிஷ் ஆகி அவங்க நம்மளை முழுமையாக நம்ப வருவாங்கய்யா.
ம். ம். ம்.
அவங்க கிட்ட நம்பிக்கையை விதைச்சு அவங்க நம்பிக்கையை சம்பாதிச்சு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவங்களுக்கு நம்ம நல்லது செய்யணுங்கய்யா. இதாங்க இந்த கலையோடைய சாராம்சமே.
இதை நீங்கள் மிகச்சரியாக பயன்படுத்துகிறீங்கன்னு சொல்லலாம், வேறு விஷயம் இல்லை. ம்.
நான் வணங்கக்கூடிய முருகனுடைய வாராகியுடைய பிரசன்ன வெங்கடாச்சலபதியுடைய ஒரு கட்டளை ஆணை, அவரிட்ட பிச்சை, அவருடைய வழியில நம்ம வந்துகிட்டு இருக்கும்போது இதை தான் நம்ம செய்யணுங்கய்யா.
ம். உங்களோட விஷயங்களை ட்ராவல் பண்ணும்போது உங்களோட நேர்கள் சொன்ன விஷயம், சார் எங்களுடைய அதிர்ஷ்டம் சார், எங்கெங்கேயோ போய் மாட்டி சீரழிஞ்சோம், இந்த வார்த்தை தான் இன்றைக்கி அதிர்ஷ்ட ஜோதிடராக உங்களை மாற்றி வச்சுருக்குது. எத்தனை நூறு ஜோதிடர்கள் இருந்தாலும் இன்றைக்கி எதுக்காக அகில் வந்து பிரசன்ன ஜோதிடர் அப்படிங்கிற விஷயத்தில் நிறைய பேர் இருக்காங்க. தேவ பிரசன்னங்கிறது ஒரு சிலருக்கு தான் அமையும். பிரசன்னம் படிப்பாங்க, தேவன் சேர்ந்தாதான் இறைகளோடு சேர்ந்து தேவ பிரசன்ன முறையில், அதான் நான் சொன்ன மாதிரி 360 டிகிரியில் அலசி ஆராயிறீங்க.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா, ஆமாங்க, ஆமாங்க,
நீ ஒரு பிரச்சனைக்கு தானே வந்த, அந்த ரெண்டு பிரச்சனையும் சேர்த்து சொல்கிறேன், நீ சரி பண்ணிவிட்டு நல்லா வாழ்ங்கிற ஒரு தைரியத்தை ஒரு கவுன்சிலிங் தான் தர்றீங்க.
ஆமாங்க.
வர்றவங்க வந்து ஆற்றுதல் தேற்றுதல் பண்ணுறதுனால தான், அதனால தான் சொல்கிறாங்க சார் அதிர்ஷ்டம் சார், வேறு எங்கேயா போயிருந்தேன்னா நான் என் வாழ்க்கை இன்னும் எங்கேயாவது பரிகாரம் பண்ணிகிட்டே தான் சார் இது பண்ணுறேன். ஸோ அதிர்ஷ்ட ஜோதிடர் akil siddharth அப்படிங்கிற விஷயங்கள் உச்சரிக்கப்பட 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 நீங்கள் உயரத்துக்கு வரணும். எதனால் இந்த பலன் வருது? நீங்கள் ஒரு ஜாதகர்கிட்ட ஜாதகமாக அப்பாயின்மெண்ட் ஃபார்மாலிட்டிலாம் முடிஞ்சு நீங்கள் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் பொறுத்து வாங்கி, நான் ஒரு விஷயம் பார்க்குறேன், அவங்க வாங்கி கிட்டத்தட்ட 4 நாள் ஆச்சு நீங்கள் அவங்களுக்கு பலன் சொல்லலை.
சரி,
நான் சொல்கிறேன், நான் சொல்கிற டயத்தில் பேசுகிறேன்றதான் சொல்கிறீங்க.
ஆமாங்கய்யா.
ஏன் நான் கொடுத்துட்டேன் என்னாச்சு? நான் சொல்கிறேம்மா, நான் ஒரு டைம் சொல்லுவேன், அந்த டயத்தில் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி ஆஃபீஸில் சொல்லிடுறீங்க நீங்கள்.
ஆமாங்கய்யா.
அதே இன்னொருத்தர் தர்றாரு, ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சிருச்சு, உங்கள் கைக்கு வந்து 2 ஹவர்ஸ் சொல்கிறீங்க, 7 மணிக்கு அவங்கள்ட்ட பேச முடியுமான்னு கேட்குறீங்க.
ம். ஆமாங்க. ஆமாங்க.
இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசங்க?
ஐயா.
ஒருத்தருக்கு 2 மணி நேரத்தில் பலன் கிடைக்குது, ஒருத்தர் 4 நாள் ஆகி வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கார்.
ஆமாங்கய்யா. ஐயா, ஒரு ஜாதகம் தான் அவங்களுக்கு எப்போ பலன் சொன்னா முடியும் அப்படிங்கிறத நிர்ணயிக்குங்கய்யா.
அந்த பலன் அப்போ தான் பழிக்கும்.
ஆமாங்கய்யா.
ஓ,
இங்கே வந்து இது வந்து ஒரு நான் தான் முதல்ல வந்தேன், எனக்கு நீங்கள் எனக்கு தான் முதல்ல தரணும் அப்படிங்கிற இது வந்து அந்த மாதிரி விஷயம் இல்லைங்கய்யா.
எக்ஸ்ட்ரா காசு தரேன்னு இப்பயே பார்த்து சொல்லுங்க.
அதுக்கெல்லாம் இது அடிபணியாதுங்கய்யா.
சரிங்க சரிங்க.
நாங்கள் வெறும் சாதாரண மக்கள் தான். நான் அகிலுங்கிறவன் வெறும் ஆசாமி தான்.
ஆ ஆ
அவனுக்குள்ளே இருந்து இயக்குறது சாமி. அப்போ நான் சொல்லலைங்கய்யா, எதுக்குமே நான் கிரெடிட் எடுத்துக்க முடியாதுங்கய்யா.
ம்
எனக்குள்ளே நான் வணங்குற, நான் ஆவாகனம் பண்ணி வச்சிருக்கிற அந்த தெய்வம் தான் உங்கள்கிட்ட பேசுது. மதுரை மீனாட்சி தான் நான் அப்படின்றப்போ நீங்கள் பேச போகிறது கடவுளிடம்ன்ற உணருங்க.
ஆ.
அகிலுங்கிறவன் வெறும் சாதாரண ஆசாமி
உருவத்துக்கு மதிப்பே கொடுக்காதீங்க, அங்கே வர வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுங்க.
ஐயா. இறைவனோட துணை இல்லாமல் இந்த துறையில் இருக்க முடியாதுங்க ஐயா. ஜோதிடம்
நிலைக்கணும், நீடிக்கணும்னா வேணும்.
ஐயா, ஜோதிடம் படிக்கலாங்க ஐயா, தெரிஞ்சுக்கலாம்.
ஆ.
எத்தனை கிரகங்கள் இருக்குது, ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். பேசிக் எல்லாருக்குமே உண்டு. இப்போ நீங்கள் எல்லா இடத்துலையுமே இலவசமாகவே யூடியூப்பில் போட்டிங்கன்னா இதெல்லாம் ஜோதிடம்னு காட்டிடுவாங்க ஐயா.
ம்
பட் ஜோதிடம் பார்த்து பலன் எடுத்து பலன் சொல்லி அதை ஜெயிக்கணும்னு ஒரு ஹைராக்கி இருக்கு இல்லைங்களையா, ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து தெய்வ அனுகூலமும் தெய்வத்துடைய ஆசீர்வாதமும் அவங்களுடைய உத்தரவும் இருந்தால் மட்டும்தான் அது கைகூடும்.
ம் ம்.
அப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேங்கய்யா, நீ கேட்ட கேள்விக்கு. ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இப்போ இமீடியட்டாக சொல்லணுன்ற மாதிரி இருக்குங்க ஜாதகம், நீ சொல்லியே ஆகணுன்ற மாதிரி இருக்கும்.
சொல்லி ஆகணும். ம் ம்
சரி, நான் டெஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பிரசன்னம் வராத ஒரு ஜாதகத்தை எடுத்து இப்போ நம்ம ஃபோன் பண்ணுவோம், பேசிடுவோம், இது என்ன அவங்களுக்கு நம்ம சொல்லுவோம் அப்படின்ட்டு என்ன மீறிட்டு நான் ஃபோன் பண்ணால் பிரேக் பண்ணால் அவங்க ஃபோன் எடுக்க மாட்டாங்கய்யா.
ம். ரூல்ஸை பிரேக் பண்ணி பார்க்குறீங்க. எங்கேயாவது டிராஃபிக்கில் இருப்பாங்க, எங்கேயாவது இருப்பாங்க.
நான் நடுராத்திரியோ விடிய காலம் நார்மலான ஒரு டைமில் ஈவினிங் டைமில் ஒரு 5 மணி 5:30 மணி இல்லை 6 மணி 6:30 மணிக்கு கால் பண்ணுவேன், எடுக்க மாட்டாங்கய்யா.
ம் ம்
சில நேரங்களில் நள்ளிரவுகளில் எனக்கு பிரச்சனை வரும்.
ம்.
அந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு இமீடியட்டாக நம்ம எனக்கு பிரச்சனை வந்துடும், அவங்களுக்கான தீர்வுகள் வந்துடும், இங்கே வந்துடும். நடுராத்திரி 1 மணியாக இருக்கு, அவங்க பெண்ணாக வேற இருக்காங்களே, எப்படி நம்ம கால் பண்ண முடியும்?
ஆ.
சரி, அது சகோதரி, நம்ம சொல்ல போகிறது ஜோசியம், பலன் சொல்ல போகிறோம், எந்த தவறும் பண்ணலை, கால் பண்ணுவோம், எடுத்துட்டாங்கன்னா பேசிடுவோம்னா கால் பண்ணால் டக்குன்னு எடுப்பாங்க சார்.
அதை வச்சு தான் நீங்கள் நேரத்தை முடிவு பண்ணுறீங்க. அது எப்போ தோணணும், எப்போ வரணுங்கிறது அமைப்பு இருக்குது.
ஆமாம், அது கரெக்டாக சொல்லு சார், எடு.
ஓ, சூப்பர் சூப்பர். அதுக்காக ஒரு அதிகபட்சம் நீங்கள் சொல்கிறபடி 5 to 6 டேஸ்க்குள்ளே அதிகபட்சமே அதான்.
ஆமாம்,
3 டேஸ், இப்போ 1 டேயில் ஆரம்பித்து 5 டேஸ்க்குள்ளே ஏதாவது ஒரு
ஏன்னா அந்த பலன் வந்து அவங்களுக்கு பலிக்கணுங்கய்யா.
ஓ, சொல்கிற மாதிரி வார்த்தை ஆகிடக்கூடாது.
அதுதானே அதோடைய எசன்ஸே என்ன. நம்ம சும்மா கன்வர்ஸ் பண்ணுறதா இல்லை, நான் சொல்கிறது அவங்களுக்கு பலிக்கணும், அதை அவங்க ஃபாலோ பண்ணணும். இவ்வளோ விஷயம் அதில் இருக்குங்கய்யா.
ம்.
அப்போ என்னம்மா எடுத்துட்டீங்கம்மா 1 மணிக்கு நடுராத்திரி வர மாட்டீங்க? அண்ணா இல்லைங்கண்ணா, நான் ஊருக்கு போயிட்டு இருக்கேன், காரில் தான் நான் போயிட்டு இருக்கேன், எங்கள் வீட்டுக்கார் ஓட்டிகிட்டு இருக்கேன், நான் பின்னாடி உட்காந்துட்டு இருக்கேன்னா நான் உங்களை தான் நினச்சிட்டு இருந்தேண்ணா.
வீட்டில் இருந்தால் தூங்கிட்டு இருப்பாங்க அவங்க, எடுத்துருக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், எங்கள் வீட்டுக்கார் பக்கத்தில் நான் உட்காந்துட்டு பேசிகிட்டே போகிறேன்னா உங்களை தானே பேசிகிட்டு இருந்தோம், என்னண்ணா இப்படி கால் பண்ணுறீங்களேண்ணா, தங்கச்சி பேசலாமாம்மாண்ணா, நான் பேசுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஓரம் போட்டு கணவனும் மனைவியும் சேர்ந்து பேசுகிறாங்க. கிட்டத்தட்ட நான் சொன்னது எல்லாமே அவங்களுக்கு லைஃப்பில் இருக்குது, அவங்க வாழ்க்கையில் இருக்குது.
அந்த நேரத்தில் அந்த பிரசன்னமும் உங்களுக்கு சாதகமாக தான் வந்திருக்கு. இப்போ தப்பிச்சு கொடுத்தாச்சு அவங்கள.
ஆமாம், அவங்க என்ன விஷயத்துக்காக போயிட்டு இருக்காங்களோ, ஒரு மருத்துவ விஷயமா போகிறாங்க, எமர்ஜென்சி, அது அதை எங்கே போனால் எத்தனை மணிக்கு சேர்த்தா எந்த நேரத்தில் அவங்க பண்ணுனா அவங்க வெற்றி அடையலான்றது நான் க்ளீனாக ரூட் மேப் போட்டு கொடுத்துட்டோன்னே.
அது வருது.
ஆனால் அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம்னா நாங்கள் அதுதான் இன்னும் இந்த விஷயத்துக்கு இப்போ ஃபோன் பண்ணுறோம். அண்ணனுக்கு வேறு பிரச்சனை வந்தால் தான் சொல்லுவாருன்றாங்க, நம்ம கேட்கவும் முடியலையே, எப்போ இது ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு கிடச்சிருமான்லாம் கேட்டு போகிறோம். ஆன் the வேலே கால் பண்ணிட்டீங்கண்ணா, அண்ணா எனக்கு இதுவே போதுன்ற மாதிரி இருக்குண்ணா, நான் எப்படி நல்லபடியாக வந்துடுவேண்ணா அப்படின்றாங்க அந்த பொண்ணுக்கு தான். அப்போது அவங்க ஹாஸ்பிட்டலில் மறுநாள் சேர போகிறதுக்கு முன்னாடி 10 மணிக்கு சேர போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நான் நடுராத்திரியே ஃபோன் பண்ணி பேசிட்டேன். கரெக்டாக நான் என்னெல்லாம் சொல்லி அனுப்புறனோ, வழியில் இந்த பிள்ளையார் கோயில் வருமா, வழியில் இந்த தெய்வம் வருமா, வழியில் இதை பார்ப்பீங்கம்மா, இந்த விலங்கை பார்ப்பீங்க, எல்லாம் டக் டக் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அண்ணா அண்ணா பார்த்துட்டேண்ணா, விடியகாலம் 5 மணி மயில் பார்த்தேன்னா அப்படின்றாங்க.
வா.
திருச்சி தாண்டி அப்படியே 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 கரெக்டாக போய் நான் சொன்ன ஹாஸ்பிட்டலில் சொன்ன தேதியில் சேர்றாங்க. இந்த பெயர் கொண்ட மருத்துவர் வருவார் பாருங்கம்மா. இல்லையேன்னா நாங்கள் வேற ஒரு மருத்துவர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், நான் வேற்று மதத்தை சேர்ந்த ஒரு மருத்துவர் வராருன்னு கரெக்டாக அந்த மருத்துவர் அன்றைக்கி வரல, அதுக்கு பதிலாக வேறு டியூட்டி டாக்டர் வந்து வர்றாங்க, அவரும் ஸ்பெஷலிஸ்ட் தான் சொல்லி நான் எந்த மதத்தினர் வருவார்னு சொன்னோம் அந்த மதத்து டாக்டர் வந்து நிற்கிறாரு. அப்போவும் அந்த ஹஸ்பண்ட் வந்து அப்டேட் பண்ணுறாருன்னா, என் ஒய்ஃபுக்கு சர்ஜரி பண்ண போகிறது நீங்கள் சொன்ன மதத்தை சேர்ந்ததால் நாங்கள் வேற ஒருத்தரை சொல்லியிருந்தோம், அவர் வர முடியாமல் இவர் வராரு, வயதில் மூத்தவரும் சொன்னீங்க, மூத்த ஸ்பெஷலிஸ்ட் வந்தார், எனக்கு பரிபூர்ண நம்பிக்கைன்னா ஜாலியாக ஃபோன் வச்சு உட்காந்தாரு. கரெக்டாக அந்த பொண்ணுக்கு சர்ஜரி நல்லபடியாக முடிஞ்சுது. அப்போ எந்த ஜாதகத்துக்கு எப்போ பிரசனம் சொல்லப்படணுங்கிறது நான் தீர்மானிப்பதில்லை, என்னை இயக்கும் இறைவன்.
அருமைங்க. அது எல்லா ஜோதிடரையும் எடை போடுற இடத்தட்டில் உங்களை எடை போட வேணாம்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பல ஜோதிடரை பார்த்துருப்பாங்க, அவங்கள ஒரு நீங்கள் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணியிருப்பீங்கள, அது வேண்டாங்கிறது தான். இப்போ நம்மளுடைய முதல் எபிசோடு வந்து எனக்கான விளக்கங்கள், நீங்கள் இந்த இன்றைக்கி யாருக்கும் சொல்லாத அதிசயமான விஷயங்கள், எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு குழந்தைய நான் இப்போ இவ்வளோ பெரிய உருவமாக பார்க்குறதே என்னோடய பாக்கியம்.
எங்கேயுமே நான் சொன்னது கிடையாது.
அது பெரிய விஷயமாக எடுத்துகிட்டு அனுபவங்களை நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் பேசிக்கலாம். நிறைவான கருத்துக்கள் தந்தவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
என்ன நேயர்களே, இது ஒரு உங்களுக்கான புருவங்கள் உயர்ந்திருக்கும், இப்படி எல்லாமா நடக்கும் வாழ்க்கையில் அப்படின்னு சாட்சியாகவே ஒருத்தர் இருக்கிறார். இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்தது. அந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியும், அவங்க உறவினர்களுக்கு தெரியும். எப்படி ஒரு விஷயத்தை இறைவன் தன்னுடைய அருளால் நடத்தி தருகிறான்னு தெரிஞ்சிருப்பீங்க. பல ஜோதிடர்கள் பார்த்தவர்கள் இருந்தாலும் ஒரு முறை உங்கள் ஜாதகத்தை இவர்கிட்ட முழுசாக நீங்கள் சரணாகதி தத்துவத்தோடு கொடுத்து மிக தெளிவான சரியான பலன்களை தெரிஞ்சுக்கணும். மீண்டும் இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.